எனக்கு தெரியாது. அது உன் ஐடி வந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் தான் ஆகுது. தேவையில்லாம இங்க யாரையும் பேசக்கூடாது. புரிஞ்சா? அவர தெரியும் அப்படின்னா ஃபோன் பண்ணி பேசு. தைரியமான ஆளா இருந்தா ஃபோன் பண்ணி பேசு. இங்க லைவ்லலாம் பேசக்கூடாது. அனாவசியமா இங்க வார்த்தைய யூஸ் பண்ணவும் கூடாது. நீ அவள நான் ஒழுங்கா பேசுற மாரி இருந்தா நீ வந்து உன் ஐடியில பேசுறால, எதுக்கு வேற ஒரு ஐடியில கிரியேட் பண்ணிட்டு வந்து பேசுற? இந்தாங்க மங்கையர்கரசி அவர்களே, இது ரெண்டு அவங்க வாயில போட்டு விடுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். இல்ல பார்க்கலாம். டைம் அவுட் பிரியாமா டைம் அவுட் அடிச்சு விட்டுருங்க. குணா ப்ரோ லைவ்க்குள்ள நிக்கிறீங்க இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா வந்து பேசுங்க. ஒண்ணுமில்ல அக்கா. செபஸ்டின் கரெக்டா சரியில்ல. ஜெபஸ்டி நீங்க மரியாதையா பேசினா கட்டாயம் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். சரிங்களா? நீங்க மரியாதையா பேசவே இல்லையே! வாடா போடான்னு பேசும்போது, அப்புறம் எப்படி பேசுவாங்க? நீங்க மரியாதையா பேசியிருக்கலாம்ல. ஆ? நீங்க மரியாதையா பேசவே இல்லையே! வார்த்தை விட்டது யாரு? அவங்களோட சிஸ்டர் அப்புறம் சும்மா இருப்பாங்களா? ஹாய் பூஜா சிஸ்டர் வாங்க வாங்க வணக்கம் welcome வாருங்கள். மரியாதை எனக்கு தெரியும். ஆ. நீங்க மரியாதையா பேசாம இருக்கவும் தானே இப்படி பேசுனாங்க. நீங்க நல்லா பேசினா யாருமே பேசியிருக்க மாட்டாங்களே! அவ்வளோதான் க்ளோஸ். பிரியாமா ஃபினிஷ். அவ்வளோதான். என்ன சிஸ்டர் இன்னைக்கு ரொம்ப ஆனா உங்க முகத்துல டென்ஷன் இருக்கு. என் முகத்துல டென்ஷன் இருக்கா? அப்படியா? இல்லையே! No tension. No no no. நான் எதுக்கும்மா டென்ஷன் ஆக போறேன்? அந்த ஸ்பேனர் எடுத்து அவன் மண்டையிலே போடுங்க. நோ டென்ஷன்மா பூஜா சிஸ்டர். விளக்கம் குடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? No tension. ஆமா சிஸ்டர். வணக்கம் அடிக்கிறாங்க பிரியாமா.
ராவணன் எனக்கு தெரிஞ்சது ராவன் யாரும் என் கூட இருக்க ராவணன் மாதிரி தெரியுது. Something wrong, something something something. உங்க பேருக்கும் உங்களுக்கும் சம்திங் சம்திங். பூக்காரம்மா வேற கூப்பிடுது. பூக்காரம்மா நான் லைவ்ல இருக்கேன் பூக்காரம்மா. வணக்கம் பிரியா சிஸ்டர். ஐயோ அப்பா சரியா வைக்கல அடிக்கிறேன். வணக்கம் பிரியா சிஸ்டர். நீங்க திருப்பூர்ல இருக்கீங்களா சிஸ்டர்? ஆமாங்கோ ஆமாங்கோ. அக்கா இருந்தாலும் நீங்க இப்ப படிக்கிறீங்க மெசேஜ். இல்ல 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 படிக்கல. என்ன தெரியும் சொல்லுங்க கேட்கலாம். அதான் தெரியலையே. மட்டிக்கு நாறு பத்தரு காப்பாத்தணும் கத்தரு காப்பாத்தணும் கத்தரு. கண்டுபிடிக்கிறேன் ராவணன். நான் அப்பையில இருந்து ராவணன் யாரு யாரு யார் யாருன்னு கேட்க சொல்ல மாட்டேங்கிறீங்க ஐயா, சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்க பேர் என்னங்க ஐயா சொல்லுங்க, பேர் சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறேன். ம் ராமா அப்படிங்கிறாங்க பிரியாமா. தையத்தா தையத்தா தைய தையத்தா. சிஸ்டர் திருப்பூர்ல எங்க எங்க இருக்கீங்க? சிஸ் ஐயோ நானே ரொம்ப உணர்ச்சி படிக்கிறேன். சிஸ்டர் திருப்பூர்ல எங்க இருக்கிற? ஓ நீங்க அப்படிதான் போட்டிருக்கீங்க. எங்க இருக்கிறேன் எங்க இருக்கிறீங்கன்னு கேட்கணுமா? ஆஹ் நான் தெரிஞ்சுக்கலாமா? சொல்ல விருப்பம் இருந்தால் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க நம்ம பிரியா பூஜா சிஸ்டர். அண்ணா நகர் திருப்பூர்லயும் அண்ணா நகரா? திருப்பூர்லயும் அண்ணா நகரா? வாடுறே.